வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஒரு மிஷனரி நிறுவனமானது மிஷனரி ஒருவரை குறிப்பிட்ட பட்டணத்திற்கு ஊழியம் செய்ய அனுப்பியது. உற்சாகமாக சென்ற அவர் அப்பட்டணத்தை சுற்றி பார்த்தார். ஓரிரு நாட்களில் ஊழியத்தை ஆரம்பித்தார். மாதங்கள் பல உருண்டோடின. எவரும் இவரது போதனைக்கு செவிசாய்க்கவில்லை. மக்கள் மிகவும் முரட்டாட்டம் மிக்கவர்களாய் மனம் போன போக்கிலே வாழ்ந்து வந்தனர். தினமும் இடைவிடாமல் ஊழியம் செய்தும் ஒரு சிலரை கூட மாற்ற முடியவில்லை. எனவே மிகவும் சோர்வுற்றவராக, எனது எல்லா முயற்சியும் பயனற்று போய்விட்டதே என்று நினைத்தவராக பட்டணத்தின் இன்னொரு பகுதிக்கு வந்தார். அங்குள்ள சாலை அருகில் கல் உடைக்கும் ஒருவரை பார்த்தார். பெரிய பெரிய கற்களை அவர் சம்பட்டியால் உடைத்துக் கொண்டிருந்தார். ஊழியர் அவரிடம் சென்று, ஐயா, உங்களால் எப்படி இவ்வளவு பெரிய கடினமான பாறைகளை உடைக்க முடிகிறது என்று கேட்டார். அதற்கு கல் உடைப்பவர், ஐயா, கடினமான பாறையை உடைக்கும் போது முழங்காலில் நின்று உடைக்க வேண்டும். முழங்காலில் நிற்கும் போது நமது வல்லமை அதிகரிக்கும். எப்படிப்பட்ட கடினமான பாறையும் உடைத்து விடலாம் என்றார். அவர் மூலம் தேவன் தன்னோடு பேசுவதை ஊழியர் ஒரு நொடி பொழுதில் புரிந்து கொண்டார். உள்ளத்தில் உற்சாகம் அடைந்தவராக வீடு திரும்பினார். அன்றிலிருந்து பல மணி நேரம் முழங்காலில் நின்று ஜெபித்து வெற்றி பெற்றார். உண்மைதான், முழங்காலில் நிற்பதுதான் வெற்றியின் ரகசியம். வேதத்திலே தானியேல், எலியா, பவுல், எஸ்தர் இவர்கள் எல்லோரும் ஜெபித்து வெற்றி கண்டனர். நாமும் முழங்காலில் நின்று இருதயத்தை ஊற்றும் போது மிகுந்த பலனை பெற முடியும். முழங்கால் ஜெபம் பல தடைகளை தகர்த்து வெற்றி பெற செய்யும். ஆமேன். God bless you. Have a nice day.